The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். சேமிப்பு அப்படின்றது இந்தியாவுல இந்தியர்கள் கிட்ட இருந்து பிரிக்க முடியாத ஒரு விஷயம். குழந்தைகளை உண்டியல்ல பணம் போட சொல்றது தொடங்கி பெரியவங்க எல்ஐசியில முதலீடு பண்றது வரைக்கும் சேமிப்பு அப்படின்றது அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில செய்யக்கூடிய விஷயமா தான் இருக்கு. ஆனா இந்த சேமிப்பு அப்படின்ற விஷயத்தை மாத்தி அதிக அளவுல செலவு பண்ண வைக்கணும் அப்படின்ற ரீதியில மத்திய அரசு கொள்கைகளை வகுக்கிறாங்க அப்படின்றதுதான் சமீப ஆண்டுகளாகவே பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசின் மீதான நேரடியான குற்றச்சாட்டுகளா நிறைய பேர் முன் வச்சுட்டு வராங்க. அதுக்கு இன்னும் வலு சேர்க்கும் வகையில தான் ரிசர்வ் வங்கியுடைய சமீபத்திய சுற்றறிக்கைகள் அப்படின்றது அமைஞ்சிருக்கு. ரிசர்வ் வங்கி சமீபத்துல தங்க நகைக்கடன்கள் சம்பந்தமா வெளியிட்ட ஒரு சுற்றறிக்கை அப்படின்றது பொதுமக்கள் மத்தியில, குறிப்பா ஏழைகள் சாமானியர்கள் மத்தியில ஒரு விதமான அயற்சியும் அதிர்ச்சியும் கொடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த சுற்றறிக்கையின்படி தங்க நகைகளை கடன்களா வச்சு, அதாவது அடமானம் விற்கிற விதத்துல நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்கள் அப்படின்றது கொண்டு வரப்பட்டிருக்கு. தங்க நகைகள் அப்படின்றது இந்தியர்கள் வாங்குறது அடிப்படையான விஷயம், சேமிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் தான். பொண்ணோட கல்யாணமாகட்டும், குழந்தைகளுடைய படிப்பாகட்டும், திடீர்னு ஏற்படக்கூடிய மெடிக்கல் எமர்ஜென்சின்னு பல விஷயங்களுக்கு வீட்டுல இருக்கக்கூடிய தங்க நகைகள் அப்படின்றதுதான் அத்தியாவசியமான ஒரு தேவையா இருக்கும். இன்னும் சொல்ல போனா ஒரு பொட்டு தங்க நகையாவது நம்ம வீட்டுல இருக்கணும் அப்படின்றது இப்பவும் இந்திய கிராமங்கள்ல இருக்கக்கூடிய பெண்களுடைய அடிப்படையான எண்ண ஓட்டமா இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல மாற்று கருத்து இல்லை. இப்படி வாங்கி சேமிக்கக்கூடிய அந்த தங்க நகைகளை தேவைப்படக்கூடிய நேரத்துல வங்கிகள்லயோ தனியார் நிறுவனங்கள்லயோ அடமானமா வைப்பாங்க. அப்படி அடமானமா வைக்கும் பொழுது என்னென்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுலதான் ரிசர்வ் வங்கி கொடுத்திருக்கக்கூடிய கைட்லைன்ஸ் அப்படின்றது நிறைய சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா மாறி இருக்கு. முதல் விஷயம், உங்களுடைய தங்க நகை எவ்வளவு மதிப்போ அதனுடைய 75% மதிப்பு மட்டும்தான் கடனா பெற முடியும். உதாரணத்துக்கு உங்ககிட்ட 1000 ரூபாய் மதிப்பில் இருக்கக்கூடிய தங்க நகை இருக்கு அப்படின்னா அதுக்கு நீங்க வங்கியில கொண்டு போய் வச்சு இங்க அடமானம் வைக்கிறீங்கன்னா 750 ரூபாய் மட்டும்தான் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி 80%, 85%, ஏன் 90% கூட கிடைச்சுக்கிட்டு இருந்தது. ஏன்னா தங்க நகையுடைய ரேட் அப்படின்றது ஏறிக்கிட்டே இருக்கும். மக்கள் கொண்டு வந்து வச்சு அது ஒருவேளை மீட்கப்படாம போகும் பட்சத்துல அது வங்கிகளுக்கும் சரி அந்த நிறுவனங்களுக்கும் சரி பெரும் லாபகரமான விஷயமா இருக்கும் அப்படின்றதுனால இந்த விஷயத்தை ஊக்குவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ 75% தான் உங்க தங்க நகைக்கான மதிப்பு அப்படின்னு வைக்கும் பொழுது ஒருவேளை அந்த நகை மூழ்கி போயிருச்சு அப்படின்னா அந்த வைக்கக்கூடிய அந்த சாமானியனுக்கும் அந்த நடுத்தர வர்க்கத்தினருக்கும் மிகப்பெரிய அளவுல நஷ்டம் ஏற்படும். இது வரக்கூடிய நாட்கள் இந்த அடமானம் வைக்கக்கூடிய நிகழ்வு அப்படின்றதையே பெரும் சிக்கலானத விஷயமா மாத்திரும் அப்படின்றத நிபுணர்கள் சொல்றாங்க. ரெண்டாவது விஷயம், உங்ககிட்ட இருக்கக்கூடிய நகையை நீங்க கொண்டு போய் அடமானம் வைக்கும் பொழுது அதுக்கான ஒரிஜினல் டாக்குமெண்ட், அதாவது சர்டிபிகேட்டை நீங்க கொடுக்கணும். இது எந்த வகையில சாத்தியப்படும்னு தெரியல. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு காது குத்து தொடங்கி கல்யாணம், எந்த ஒரு பொது நிகழ்வு, ஏன் பர்த்டேவுக்கு கூட தங்க நகைய காயின்களாகவோ சின்ன சின்ன பொருட்களாகவோ கொடுக்கறது வழக்கமா இருக்கு. அது எல்லாத்துக்குமே எல்லாரும் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை ஷேர் பண்ணக்கூடிய விஷயங்கள் கிடையாது. இன்னும் ஒரு பக்கம் அதாவது பரம்பரை பரம்பரையா வரக்கூடிய நகைகள் அப்படின்றதும் நிறைய பேர்கிட்ட நிறைய எண்ணிக்கையில இருக்கும். ஆனா இதுக்கெல்லாம் சர்டிபிகேட் இருந்தாதான் நீங்க போய் அடமானம் வைக்க முடியும் அப்படின்னும் பொழுது அதுவும் இந்த விஷயங்கள்ல நிறைய சிக்கல்களை ஏற்படுத்தும் அப்படின்றத வெளிப்படையாவே பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்கள் அப்படின்றது அடமானம் வைக்கிறதுக்கு தான் இருக்குதே தவிர நகைகளை விற்கிறதுக்கு இல்ல. அப்போ ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் இருக்கு, நகை இருக்கு, ஆனா சர்டிபிகேட் இல்ல அப்படின்னும் பட்சத்துல அந்த நகையை விற்கிறதுக்கான, அதாவது சேல் பண்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்குதே தவிர அடமானம் வைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவா இருக்கும். அப்படி விற்கும் பொழுது அது நகையை ரொம்பவும் பாதுகாத்து வச்சிருக்கக்கூடிய பலருடைய கனவுகள் மீது மண்ணள்ளி கொட்டக்கூடிய விஷயமா மாறிடும் அப்படின்றதுலயும் மாற்று கருத்து இல்லை. மூன்றாவது விஷயம், இப்போ நகையை கொண்டு போய் வைக்கிறோம்னா அந்த வங்கிக்கும் அந்த கஸ்டமருக்கும் இடையில ஒரு விதமான அக்ரிமெண்ட் அப்படின்றது எழுத்துப்பூர்வமா உருவாக்கப்படணும் அப்படின்றத கம்பல்சரி ஆக்கி இருக்கிறாங்க. இது எதுக்கு அப்படின்னா அந்த நகையுடைய அளவு சரியா இருக்கா, அதுக்கு சரியான பணத்தை வந்து கொடுக்கறாங்களா, இதுக்கான வட்டி சரியான முறையில விதிக்கப்படுதா அப்படின்ற வெளிப்படை தகவல்கள் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஆனா இதுலயும் சிக்கல்கள் இருக்கு. இதுல அந்த நகைகள் ஏலம் விடப்படுது அப்படின்னா அது சம்பந்தமான தகவல்கள் அந்த கஸ்டமருக்கு கொடுக்கப்படணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருக்கும் தெரியும், சரி நல்ல விஷயம் தானே அப்படின்னு. ஒருவேளை அந்த வங்கியோ அந்த தனியார் நிறுவனமோ அந்த விவரங்களை கஸ்டமர் கிட்ட ஷேர் பண்ணிக்கல அப்படின்னா அந்த சம்பந்தப்பட்ட கஸ்டமர் கோர்ட்டுக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அந்த கைட்லைன்ஸா சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டுகளுக்கு போறது அப்படின்றது எந்த வகையில சாத்தியமா இருக்கும்னு தெரியல. ஏற்கனவே நம்மளுடைய லோயர் கோர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய பேக்லாக்கிங் கேசஸ் உடைய கவுண்ட் அப்படின்றது எங்கேயோ இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு 10,000 ரூபாய்க்கோ 20,000 ரூபாய்க்கோ வைக்கப்பட்ட நகைக்காக கோர்ட்டு வரைக்கும் சாமானியர்கள் போவாங்களா, அது அவங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய விஷயம் தானா அப்படின்றது எல்லாமே இந்த விவகாரத்தில் எழுந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விகளா இருக்கு. இது இப்ப மட்டும் இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிசர்வ் வங்கி கொடுத்த இன்னொரு சுற்றறிக்கையும் இதே மாதிரி தங்க நகை கடன்கள் வாங்குறதுல நிறைய சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருந்துச்சு. அதாவது மறு அடகு வைக்கிறது அப்படின்றது ரொம்பவும் சாதாரணமான விஷயம். அதாவது நீங்க ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு உங்களுடைய நகையை வச்சிருப்பீங்க, அது மூழ்கி போற கண்டிஷன்ல இருக்கும். அதே நேரத்துல அந்த நகையுடைய மார்க்கெட் வேல்யூ அப்படின்றது ஏறி இருக்கும். அப்ப நம்ம போய் வங்கிகிட்டயோ இல்ல அந்த தனியார் நிறுவனங்கள்கிட்டயோ போய் அப்ரோச் பண்ணும் பொழுது அது மறு அடகா வைக்கப்படும். அதாவது அந்த தேதிக்கு அதோடைய மதிப்பு என்னவா இருக்குதோ அதன் அடிப்படையில வச்சு மீண்டும் அதோடைய டேட்டை மட்டும் ரினியூவல் பண்ணி தருவாங்க. இதன் மூலியமா பலருடைய தங்க நகைகள் அப்படின்றது காப்பாற்றப்பட்டிருக்கு. ஆனா ரிசர்வ் வங்கி கொடுத்திருக்கக்கூடிய அந்த நோட்டிபிகேஷன் படி அப்படி பண்ணக்கூடாது. நீங்க உங்களோட நகையை மீட்டதுக்கு அப்புறமா முழுமையா 24 மணி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க அவங்களுடைய நகையை கொண்டு போய் மீண்டும் வங்கியிலேயோ இல்ல தனியார் நிறுவனங்களையோ வைக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் நகைகளை நிறைய பேர் இழக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும் அப்படின்றதும் சொல்லப்படுது. இப்படி மக்கள் தங்களது சேமிப்புகளுக்காக சேகரிக்கக்கூடிய தங்க நகைகளை இந்த மாதிரியான கைட்லைன்ஸ் அப்படின்ற பேர்ல அவங்களுக்கே சிக்கலானதா மாத்துறத நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த கைட்லைன்ஸ் எல்லாம் நடைமுறையில சாத்தியப்படக்கூடிய விஷயம்னு உங்களுக்கு தோணுதா? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில மட்டும்தான் இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்காக நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது உங்களுடைய ஆதரவு தான். ஏன்னா டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய தமிழ் மக்களுக்காக செய்திகளை கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை இதை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நம்ம சேனலை நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேர்த்து கொண்டு போய் சேருங்க, நிறைய லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை இன்னும் அதிக அளவில் தாருங்கள். நன்றி.